கூழ் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இன்றைக்கி கூழ் தான் செய்ய போகிறோம். அதுக்கு 1.5 கப் அளவுக்கு Ragi மாவு எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த அளவுக்கு வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி அளவுகளை மாற்றிக்கோங்க. நீங்கள் கப்பால் அளந்தால் கப்பால் எடுத்துக்கோங்க. நான் டம்ளரால் அளக்கிறேன். 1.5 டம்ளர் அளவுக்கு நான் Ragi மாவு எடுத்துக்கிறேன். இதில் ஒரு 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து கட்டிகள் எதுவுமே இல்லாமல் கலந்து வச்சுக்கலாம். அதிகமாக ஆனாலும் தண்ணி கொஞ்சம் அதிகமாக ஊற்றினாலும் தப்பு இல்லை. கட்டிகள் எதுவுமே இல்லாமல் கரைச்சி வச்சுட்டு இதை ஒரு தட்டு போட்டு மூடி ஒரு 12 மணி நேரத்துக்கு புளிக்கட்டும்னு நம்ம வச்சிடலாம். இப்போ நான் சில பேர் வந்து நொய் சேர்த்து கூழ் செய்வாங்க. அப்படி செஞ்சால் நீங்கள் அப்பயே நொய் வந்து அப்பயே சேர்த்துக்கலாம். நான் வந்து கம்பு சேர்த்து செய்ய போகிறேன். அதனால் கம்பு நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இப்போ மாவு கரைச்சாச்சு. இதை மூடி எடுத்து வச்சிடலாம். இப்போ கம்பு எடுத்துக்கிறேன். இதில் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு நம்ம எந்த இதாக 3/4 டம்ளர் அளவுக்கு கூட நம்ம எடுத்துக்கலாம். கம்பு எடுத்து கம்பு நிறைய இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா தான் இருக்கும். எடுத்துகிட்டு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணிவிட்டு இது ஒரு அரை மணி நேரம் போல் ஊற வச்சுட்டு இதை வடிகட்டி எடுத்து வச்சிடலாம். இந்த கம்பு வந்து நம்ம எப்போ கூழ் செய்ய போகிறோமோ அந்த டைமுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி ரெடி பண்ணால் போதும். Ragi மாவு மட்டும் நமக்கு 12 மணி நேரத்துக்கு புளிக்கணும். இப்போ நம்ம கூழ் செய்ய போகிறோம். அதுக்கு ஒரு பாத்திரம், நல்லா அடிக்கனமான பாத்திரமோ இல்லை பானையில் கூட நம்ம செஞ்சுக்கலாம். இப்போ இதில் எப்படி சாதத்துக்கு ஒலை போடுவோமோ அதே மாதிரி அரை தவளை தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ கம்பு வடிகட்டி வச்சுருக்கு, தண்ணிலாம் வடிகட்டி வச்சுருக்கு. வச்சு ஒரு 10 நிமிஷம் ஆகுது. அந்த கம்பை எடுத்து நம்ம மிக்சி ஜாரில் தண்ணி எதுவும் இல்லாமல் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப மைய வேண்டாம், கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம். அப்போ தான் அங்கங்கே நமக்கு அந்த கம்பு அடிப்படும். அதனால் கொர கொரப்பாக அரைச்சி இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி கரைச்சி கட்டிகள் எதுவும் இல்லாமல் அதே மாதிரி கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கரைச்சிக்கலாம். இது நமக்கு 12 மணி நேரம் புளிக்கணும்னு அவசியம் இல்லை. சில பேருக்கு ரொம்ப புளிப்பு தேவைப்பட்டால் நீங்கள் இதையும் அதே மாதிரி Ragi மாவு நம்ம புளிக்க வைக்கும்போது இதையும் புளிக்க வச்சுக்கலாம். ஆனால் நான் வந்து கிட்ட தான் செய்வேன், செய்யும்போது தான் போட்டுப்பேன். இதையும் நல்லாயிருக்கும், நமக்கு கூழ் ரொம்ப புளிக்காது. இப்போ கம்பு நல்லா கரைச்சி வச்சுருக்கு. இப்போ தண்ணி ஒலை கொதிக்க ஆரம்பித்ததும் நம்ம கரைச்சி வச்சுருக்க கம்பை எடுத்து இதில் ஊற்றிக்கலாம். கம்புக்கு கரைக்கும் போது கொஞ்சமாக உப்பு, ஒரு சிட்டிகை அளவுக்கு உப்பு சேர்த்துக்குங்க. இல்லைன்னா கம்பு காரில் அடிச்சிடும். அதனால் அரைச்சிட்டு தண்ணி ஊற்றி கலக்கும் போதே டக்குன்னு கொஞ்சமாக உப்பு போட்டு கரைச்சி வச்சுருங்க தண்ணி ஊற்றி. இப்போ கம்பு நல்லா வேகணும். கம்பு வெந்த பிறகு தான் நம்ம Ragi மாவு சேர்க்கணும். அதனால் நல்லா நமக்கே தெரியும் நல்லா கம்பு வெந்து வர்றது. கைவிடாமல் கலந்து விட்டுக்கிட்டே இருங்க, பொங்கி வந்துடும். அதனால் கைவிடாமல் கலந்து விட்டுக்கிட்டே இருக்கலாம்.
இப்போ கம்பு வந்து ஓரளவுக்கு நல்லா வெந்துருச்சு, பார்த்தாலே தெரியும் நமக்கு. இப்போ நம்ம புளிக்க வச்சிருந்த ராகி மாவு எடுத்து நல்லா கலந்துட்டு, அடியில் மாவு தங்கிடும், அதனால் நல்லா கட்டிகள் எதுவுமே இல்லாமல் கலந்துட்டு ஒரு பக்கம் ஊற்றிக்கிட்டே ஒரு பக்கம் நம்ம கலந்து விட்டுக்கணும். இல்லைன்னா அப்படி அப்படியே கெட்டி ஆகிடும். கலந்து விட்டுக்கிட்டே இப்போ அந்த பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதையும் சேர்த்து ஊற்றிக்கலாம். தண்ணி பத்தலைன்னா நீங்கள் தண்ணி சேர்த்துக்குங்க. எனக்கு நான் சேர்த்த தண்ணி கரெக்டாக இருக்குது. நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கலாம். ராகி மாவு நல்லா வேகணும். ரெண்டும் கம்பும் ராகி மாவும் நல்லா வேகணும். அது வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், கூழ் வெந்து வந்துக்கிட்டே இருக்குது. கலர் நமக்கு சேஞ்ச் ஆகுது பாருங்கள். இன்னமும் நல்லா வேகணும். நல்லா மாவு திரண்டு வரும். இதை பாருங்கள், இப்போ நல்லா வெந்திருக்கு பாருங்கள். தூக்கி பார்த்தாலே தெரியும். தண்ணி கம்மியாக இருந்தால் கொஞ்சம் நல்லா கெட்டியாகிடும். தேவைப்பட்டால் சுடு தண்ணி பக்கத்தில் வச்சுக்கிட்டு சேர்த்துக்குங்க. அப்படி இல்லைன்னா தண்ணி போதுன்னா நல்லா மாவு வெந்துச்சுன்னா நம்ம இதை நிறுத்திக்கலாம். இப்போ இது மாதிரி ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சு லைட்டாக தண்ணி கையில் தொட்டுக்கிட்டு லைட்டாக கையை வச்சு எடுத்துக்கலாம். சுற்ற போது பார்த்து செய்யணும். கையில் மாவு ஒட்டாமல் வந்தால் நமக்கு கூழ் வெந்துருச்சுன்னு அர்த்தம். இது மாதிரி தண்ணி தொட்டு லைட்டாக லைட்டாக இப்படி வச்சு பார்க்கணும். சுற்றும் கூழே பார்த்து செஞ்சு பார்க்கணும். இப்போ நமக்கு பார்த்தாலே தெரியுது பாருங்கள், நல்லாவே வெந்துருச்சு. அந்த கரண்டியை தூக்கி பார்த்தாலே தெரியும். நம்ம மாவு தொழவுற அந்த கரண்டியை தூக்கி பார்த்தாலே தெரியும் நமக்கு. மாவு தொட்டு பார்த்தாலே நல்லா வெந்திருக்கும். இப்போ நல்லா சூப்பராக வெந்துருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த கூழை இறக்கி ஓரத்தெல்லாம் வழித்து விட்டுட்டு அப்படியே மூடி வச்சிடலாம். இப்போ நம்ம வெள்ளிக்கிழமை கூழ் ஊற்றணுன்னா வியாழக்கிழமை காலையிலே மாவு கரைச்சி வச்சிடணும். ஒரு 7 மணி போல், ஒரு 7-8 மணி போல் நம்ம கூழ் துழவி வச்சிடணும். அடுத்த நாள் காலையில் 9 மணிக்கு நம்ம கரைக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ நமக்கு அடுத்த நாள் மாவு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி தான் நல்லா மேலே ஆடெல்லாம் அப்படியே படிஞ்சிருக்க மாதிரி இருக்கும். அந்த ஆடையை விளக்கிட்டு நம்ம உள்ளே இருக்க மாவு எடுத்து கூழ் எடுத்து தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றி தேவையான அளவுக்கு உப்பு போட்டு கரைச்சிக்கலாம். நம்ம உப்பு எதுவும் சேர்க்கலை, கம்பு மட்டும் காரல் அடிக்கக்கூடாதுன்றதுக்காக கொஞ்சமாக சேர்த்தோம். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு போட்டு நல்லா கரைச்சிக்கலாம். தண்ணி தேவையான அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நமக்கு குடிக்கிறதுக்கு எந்த கன்சிஸ்டன்சி தேவையோ அந்த அளவுக்கு கொஞ்சம் கோயிலுக்கெலாம் செய்கிறதா இருந்தால் கொஞ்சம் திக்காகவே நம்ம கரைச்சி எடுத்துக்கலாம். நான் அந்த கன்சிஸ்டன்சி காமிக்கிறேன். அந்த அளவுக்கு இருந்தால் நமக்கு கரெக்டாக இருக்கும். சிலர் குடிக்கிறதா இருந்தால் அவங்க விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி அவங்களுக்கு எப்படி குடிக்க பிடிக்குமோ அதுக்கேற்ற மாதிரி இந்த அளவுக்கு இருந்தால் சூப்பராக இருக்கும். கோயிலில் ஊற்றுறதுக்கும் இந்த அளவுக்கு இருந்தால் கரெக்டாக இருக்கும். இப்போ இது நல்லா கலந்துட்டு இது ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இப்போ இந்த கூழை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு இதில் தேவையான அளவுக்கு கொஞ்சமாக தயிர், சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஃபைனலாக வேப்பிலை இப்படி சேர்த்து தான் நம்ம கூழ் படைப்போம். விருப்பப்படுறவங்க மாங்காய் கூட கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், சூப்பரான கூழ் ரெடி பண்ணியாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.